என்னை நன்றாக இறைவன் படைத்தனன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறே. சான்றோர்கள் நிறைந்த இந்த அவைக்கு என் பணிவான வணக்கங்கள். உண்மையிலேயே கடல்சார் வணிகமும் பண்டை தமிழர்கள் பண்பாடும் என்ற இந்த தலைப்பு வந்து ஐயா சொன்ன மாதிரி ஒரு அரை நாட்கள், அதாவது ஒரு 8 மணி நேரமாவது பேசக்கூடிய தலைப்பு. ஆனால் நான் அந்த கட்டுரையை வந்து நான் உங்க முன்னாடி வாசிக்க விரும்பலை. ஏன்னா இப்போ நேரம் கருதி ரொம்ப ரொம்ப குறைவான நேரம் இருப்பதனால ரொம்ப சுருக்கமாக, அதே சமயத்தில் ரொம்ப சுவையாக சொல்லணும்னு நான் நினைக்கிறேன். அது நடக்கும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி அந்த கட்டுரை வந்து ரொம்ப அழகாக, நான் என்ன சொல்ல போறேன்னா, இந்த நம்ம தென்கொரிய நாட்டையே உருவாக்கின ஒரு தமிழ்நாட்டு பெண், அதை பற்றி தான் நான் முக்கியமாக பேசணும்னு வந்திருக்கேன். எனக்கு இந்த கிடைத்த வாய்ப்பை அதை வந்து நல்லபடியாக பயன்படுத்திக்கணும்னு நினைக்கிறேன். பன்னெடுங்காலங்களாக கடல்சார் வணிகம் தொடர்பாக தான் நம்ம ஒவ்வொரு நாட்டுக்கும் தொடர்பு ஏற்பட்டிருக்கு. இதில் வந்து எந்த ஐயமும் கிடையாது இல்லையா? வந்து ஆரம்பத்துலேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆதிச்சநல்லூர் கல்வெட்டு மூலமாக 6000 ஆண்டுகள் மொகஞ்சதாரோ, ஹாரப்பா கலாச்சாரம் எல்லாமே அந்த மூலமாக நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. 6000 ஆண்டுகள் பழமையானது நம்ம தமிழ்நாடுன்னு சொல்றோம். தமிழர்கள் வந்து திரைக்கடலோடியும் திரவியம் தேடுன்னு ஓயாத உழைப்புக்கு கொஞ்சம் கூட அஞ்சாதவங்க. அந்த காலத்துல இருந்தே ரொம்ப ரொம்ப உலகம் முழுவதும் போய் தங்களோட கடல் வாணிபத்தை பரப்பியிருக்காங்க. கடல் வாணிபம் மட்டும் இல்லை, தங்களோட பண்பாடு, கலாச்சாரம், நம்முடைய உணவு பழக்கம் எல்லாத்தையுமே பழக்கியிருக்காங்க. அது எப்படி முடிஞ்சதுன்னா, அந்த காலத்துல வந்து வேற எதுவும் பெருசா அவங்களுக்கு தொழில்நுட்பங்கள் எல்லாம் இல்லை. ஆமை வலசை பாதை அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஆமை வலசை பாதையை வச்சுதான் அவங்க போய் வந்து அந்த ஆமை வந்து அப்படியே அந்த கடல்ல மிதந்து போகும்போது அதே பாதையில இவங்க போவாங்களாமா. அப்படி போகும்போது அது வந்து நேரா அந்த நீரோட்டத்திலேயே போனாக்கா அது கரையில தான் போய் சேருமாமா. அதையே வச்சுதான் இவங்க உலகம் முழுவதும் போய் இவங்க வணிகம் செஞ்சிருக்காங்க. அதுவும் முக்கியமா சொல்லணும்னா, நம்ம முதல் முதல் நான் வந்து இதுல வந்து வரலாற்று சான்றுகள் மற்றும் நம்ம சங்கத்தமிழ் சான்றுகள் எல்லாத்தையும் அதுல கொடுத்துருக்கேன். நான் செய்திகளை மட்டும் நான் சொல்றேன், சான்றுகள் எல்லாம் அதுல இருக்கு. காலம் கருதி தயவு செஞ்சு கொஞ்சம் பொறுத்தருள வேண்டுகிறேன். அதே மாதிரி இவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஆமை வலசை பாதையை வச்சுதான் அந்த உலகம் முழுவதும் பயணம் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம முதல் முதல் உலகத்திலேயே கப்பல் முதல் முதல் விட்டது நம்ம தமிழன் தான் அப்படிங்கிறதுக்கான ஆதாரங்கள் நிறைய பண்ணியிருக்காங்க. அதை வந்து வட தென் பசிபிக் மா கடல்ல வந்து சமீபத்துல ஒரு ஆய்வு பண்ணாங்க. ஒரு 2-3 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு ஆய்வு பண்ணி ஆழ்கடல் ஆய்வு பண்ணியிருக்காங்க. அதுல வந்து ஒரு சரக்கு கப்பல் கிடைச்சிருக்கு. அந்த கப்பலை வந்து ரொம்ப ஆய்வுக்கு அப்புறம் அது தமிழர்களோட கப்பல், சரக்கு கப்பல், 2500 ஆண்டுகள் பழமையான கப்பல் அப்படின்னு சொல்லி அதை உறுதிப்படுத்தியிருக்காங்க ஆய்வு மூலமா. இது வந்து நமக்கு ஒரு பெரிய ஆதாரம். நம்ம தான் முதல் முதல் கப்பல் விட்டோம் அப்படிங்கிறதுக்கு பெரிய ஆதாரம். பெரிய சரக்கு கப்பல் மட்டும் இல்ல, போர் கப்பல்கள் எல்லாமே வந்து நம்ம தான் முதல் முதல் தமிழர்கள், குறிப்பா தமிழர்கள் தான் பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம மகிழுந்துகள் உற்பத்தியில தலை சிறந்து விளங்குகிற தென்கொரிய நாடு, அந்த நாட்டை வந்து உருவாக்கினதே ஒரு தமிழ் பெண் தான். அதுவும் குறிப்பா வந்து கொங்கு நாட்டு பெண் அப்படிங்கிற அளவுல வந்து எங்களோட ஆய்வை நான் பண்ணி ஒரு நூலாவே வெளியிட்டிருக்கேன். அதை கடைச்சங்கத்தில் கொங்கு கலாச்சாரம் அப்படிங்கிற நூல்ல வந்து அந்த இன்னும் நான் அடுத்த பகுதியில வந்து பட்டு பகுதியை, பட்டு பாதைன்னு சொல்றாங்க. அந்த பாதையை மட்டும்தான் நம்ம இப்ப முடிக்க வேண்டியதா இருக்கு. அந்த நல்ல முறையா அந்த அதுவும் நமக்கு அமைஞ்சு வந்ததுன்னா நம்ம நாட்டுக்கு வந்து ஒரு பெரிய இது ஒரு வரப்பிரசாதமா அமையும்னு நான் நம்புறேன். இது வந்து அந்த நம்ம தமிழ் தாய் வந்து அதுக்கு சரியான வழிகாட்டுதல் நமக்கு நம்ம அரசாங்கம் மூலமா கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையும் இந்த நேரத்துல நான் வைக்க விரும்புறேன். அதே மாதிரி ஒரு பெண் வந்து கிமு 1ஆம் நூற்றாண்டில் ஒரு பெண், அதுவும் வந்து பொதுவாக வந்து சங்க இலக்கியத்துல வந்து நீங்க பாத்தீங்கன்னா புலம்பெயர்தல வந்து மொழிபெயர் தேயம் அப்படின்னு சொல்றாங்க. அதுதான் பாடல்கள், சங்க பாடல்கள் எல்லாத்துலயுமே பாத்தீங்கன்னா மொழிபெயர் தேயம் தான் குறிப்பிடுறாங்க புலம்பெயர்தலை. ஒரு பெண் வந்து போயிருக்க முடியுமா, புலம்பெயர்தல் பண்ணியிருக்க முடியுமா அப்படிங்கிற சந்தேகம் எழுது. அதுக்கு வந்து சில இதை வந்து அதுக்கு வந்து நான் சில காரணங்கள் சொல்ல விரும்புறேன். போனாங்க அப்படிங்கிறதுக்கு சில உதாரணமும் சொல்ல விரும்புறேன். முன்னீர் வழக்கம் மகடுவோடு இல்லை அப்படின்னு சொல்லி தொல்காப்பியத்துல நூற்பார்வையில குறிப்பிடுறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா வந்து பெண்கள் வந்து கடல் கடந்து போனதில்லை, ஆண்கள் மட்டுமே போகக்கூடியதுன்னு சொல்றாங்க. இல்ல இது வந்து ஒரு பக்க சார்பான முடிவு அப்படின்னு தோணுது. ஏன்னு சொன்னீங்கன்னா மணிமேகலை வந்து மணிப்பல்ல தீவுக்கு வந்து அவங்க போயிருக்காங்க. அவங்க போறதுக்கு முன்னாடியே மணிப்பல்லவ தெய்வம் வந்து அங்க முன்னாடியே போயிருந்து மணிமேகலை இங்க வர போறாங்க, அவங்களுக்கு வந்து அமுத சுரபி கிடைக்க போகுது. அப்புறம் வந்து இவங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து அவங்க வந்து அந்த புத்த தீவிகை அதுல வந்து உட்கார்ந்து அவங்க அதுல உட்காரும் போது அவங்களுக்கு பழைய நினைவுகள் எல்லாம் முற்பிறவி ஞாபகங்கள்லாம் வருமா, அதை வர வச்சு அவங்க வந்து சொல்றாங்க. இதுக்கு வந்து தீவத்திலகைங்கிறவங்க வந்து இந்திரன் ஏவப்பட்ட அந்த பெண் வந்து தீவதிலகை, அவங்க தான் வந்து இந்த கதையெல்லாம் சொல்றாங்க. அப்ப அவங்களும் ஒரு பெண், அவங்களும் வந்து மணிப்பல்ல தீவுக்கு கடந்து போயிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நாகநந்திங்கிற ஒரு பெண் வந்து சோழ மன்னனை வந்து திருமணம் பண்ணிட்டு அவ வந்து மன்னன் போயிடுறான். அதுக்கப்புறம் அவ தன்னோட குழந்தைய வந்து சில பேரை வந்து சில வீரர்களை வச்சு இந்த குழந்தைய கொடுத்து அனுப்புறா. அவளும் வந்து கடல் கடந்து போயிருக்கா. இதெல்லாம் வந்து நம்ம வெறும் கதை தான் அப்படின்னு வந்து இதை ஒதுக்க முடியல. இதெல்லாம் வந்து ஒரு வரலாற்று செய்தி அப்படிங்கறதுனால ஒரு பெண் வந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு அப்படிங்கிறத நம்மளால நம்ப முடியுது. அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த பெண் வந்து இதுக்கான கதையை வந்து 13ஆம் நூற்றாண்டில் இல்யோன் என்ற ஒரு புத்த துறவி வந்து ஒரு சாக்கு குயிசா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதை எழுதுறாரு. அது வந்து ஒரு தொன்ம கதைன்னு தான் சொல்றாங்க. ஆனா அது ஒரு தொன்மம்னு இல்லை அப்படிங்கறத இப்ப சமீபத்துல பல ஆய்வுகள், பல அந்த தென்கொரிய ஜங் நாம்கின் அப்படிங்கிற ஒரு தென்கொரிய மொழியியலாளர், அவர் வந்து ஒரு தமிழ் அறிஞரும் கூட, அவர் வந்து மொழியை வந்து ஆய்வு பண்ணும்போது 6500 தமிழ் வார்த்தைகள் வந்து தென்கொரிய நாட்டுல புழங்கப்படுகிறது. இது வந்து ஒரு பெரிய ஆதாரமா வச்சு அவர் ரொம்ப இதை ஆய்வு பண்ண ஆரம்பிக்கும் போதுதான் அந்த சாம்கு குயிசா கதைகள்லாம் வெளியே வருது. அதுக்கப்புறம் நிறைய பேர் இதை வந்து வெளியே எடுத்து இந்த கதைகளை வந்து என்ன ஏதுன்னு ஆய்வு பண்றாங்க. அப்ப இது பார்த்தாக்கா வந்து மரபணு சோதனை அளவுக்கு அது என்னன்னா, ஒரு பெண் வந்து இங்க இருந்து ஒரு கொரிய நாட்டுக்கு தனியா ஏதோ வந்து அந்த கதையை சொல்றாங்க. 1ஆம் நூற்றாண்டுல அந்த அரசனுக்கு வந்து ஒரு கயாங்கிற ஒரு நாடு, ஒரு மூன்று அரசர்கள் இருக்கிறாங்க. அவங்க வந்து பார்த்தா அங்க ஒரு சின்ன நாட்டை வச்சு உருவாக்கி அரசாண்டுட்டு இருக்காங்க. அப்போ வந்து அவங்க கனவுல ஏதோ வருதுன்னு சொல்றாங்க. அந்த கதையை நம்ம விளக்கமா சொன்னோம்னா இன்னைக்கு ஃபுல்லா சொல்லிட்டு இருக்கலாம். அதனால நான் ரொம்ப தெளிவா ரெண்டே ரெண்டு வரியில சொல்றேன். அந்த கனவை வச்சு இந்த பெண்ணோட சகோதரன் வந்து அங்க ஏற்கனவே வந்து வியாபாரம், அவங்க எல்லாம் புத்த இதுல துறையில இருந்திருக்காங்க. அதை வச்சு வியாபாரத்துக்காக கடல் வாணிபத்துக்காக போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த பழக்கத்துல அவன் வந்து தன்னோட சகோதரியும் இந்த கனவு வந்ததுக்கு அப்புறம் சொல்றாங்கன்னு கல்யாணம் பண்ணி கொடுக்க தயாரா இருக்காங்க. இந்த பெண் அங்க போய் 159 ஆண்டுகள் அங்க இருந்து தென்கொரிய நாட்டை உருவாக்கினாள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து இதை எல்லாத்தையும் கொஞ்சம் ஓட்டி விட்டு இந்த பின்னாடி போயிடலாம், டைம் ஆயிடுச்சு. பின்னாடி பாருங்க, அந்த படம் எல்லாம் நிறைய வரும், அதுதான் முக்கியம். அதை பார்த்தீங்கன்னா அந்த அரசியோட படங்களோட எல்லாமே அந்த வந்து இந்த கல்மணி எல்லாம் வந்து நம்ம கொங்கு நாட்டுல மட்டும்தான் சூது பவளம்னு சொல்லுவாங்க. இந்த கல்மணி எல்லாம் இது என்னன்னா அந்த பொண் வந்து கையில எடுத்துட்டு போறா சில பொருட்கள், அதுல முக்கியமான பொருள் இந்த கல்மணி. இந்த அவ தன்னோட பேரையும் வந்து நான் வந்து ஒரு முத்து பவழத்தோட சம்பந்தப்பட்ட பேர் அப்படின்னு சொல்றா. அதை சொல்லும் போது அவங்க வந்து எல்லோ ஜேடு அப்படின்னு சொல்றாங்க. அது எல்லோ ஜேடு ஏன்னு சொன்னா பவழம் வந்து எப்படி சகப்பு கலரா தானே இருக்கும், எப்படி எல்லோ கலரா ஆகும் நீங்க எல்லாம் நினைக்கலாம். ஆனா வந்து அந்த பவழம்க்கு வந்து அந்த காஸ்மிக் எனர்ஜி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மஞ்சள் ஒரு லைட் வரும். அதை நீங்க ஒரு முப்பரிமாண ஒரு கண்ணாடி கோப்பைக்குள்ள நீங்க ஒரு பவளத்தை, ஒரு இயற்கையான நல்ல ஒரிஜினல் பவளத்தை போட்டு நீங்க பாத்தீங்கன்னா வெளியே வந்து மஞ்சள் கலர்ல உங்களுக்கு அந்த வெளிச்சம் வரும். அதனாலதான் அந்த வந்து எல்லோ ஜேடுன்னு அவங்க சொல்றாங்க. அந்த பொண்ணுக்கு வந்து அப்படி பேரை வச்சுதான் அப்புறம் வந்து ஹியோங் ஓக்னு சொல்லி பேரெல்லாம் மாத்துறாங்க. 159 ஆண்டுகள் இருந்து அந்த கல்லறை இன்னும் இருக்கிறது. அந்த கல்லறையெல்லாம் நான் இதுல எல்லாமே காமிச்சிருக்கேன், பின்னாடி வரும். அந்த அப்புறம் அந்த துர்கை வழிபாடு, இது என்னென்ன முக்கியமான இந்த துர்கை வழிபாடு, பார்வதி அம்மன் துர்கை வழிபாடு அந்த தென்கொரியால இன்னைக்கும் இருக்குது. அவங்க அப்பா அம்மானே தான் கூப்பிடுறாங்க. அவங்களும் அரிசி சாப்பாடு சாப்பிடுறாங்க. 6500 தமிழ் வார்த்தைகள் அங்கு புழங்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம நம்மளோட வந்து இந்த ஆண்டு நம்ம முன்னோர்களுக்கு வந்து நம்ம பூஜை பண்ணுவோம் இல்லையா, வருஷம் ஒரு தடவை இல்லை நல்ல ஒரு விசேஷங்களப்பெல்லாம் இலை போட்டு படைச்சி நீர் தெளித்து எல்லாம் செஞ்சு நம்ம படையல் போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி படையல் அவர்கள் இன்றும் அந்த வழக்கம் அவர்களிடம் இருக்கிறது. இந்த மாதிரி பல வழக்கங்கள் பல பல விஷயங்களை வந்து நான் ஒப்புமைப்படுத்தி என்னோட நூல்ல வந்து அந்த முதல் நூல்ல எழுதியிருக்கேன். இதுவும் பாத்தீங்கன்னா இந்த வேலன் வெறியாடல், இது வந்து நம்மளோட தொல்காப்பியத்துல ஒரு முக்கியமான ஒரு பகுதி. எல்லாருக்கும் அநேகமா தெரிஞ்சிருக்கும், சங்க இலக்கியங்கள் படிக்கிறவங்க எல்லாத்துக்கும். அந்த முருகனோட வந்து கொற்றையோட வழிபாடு, அது கொற்றையோட மகன் வந்து முருகன் அவங்க காமிக்கிறாங்க. கொற்றையோட உருவம் தான் முருகன் அப்படிங்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த வழிபாடை வந்து அவங்களும் தென்கொரியால செய்யறாங்க. அதே மாதிரி வந்து நம்ம பவானி பக்கத்துல வந்து அப்ப வந்து ஆறு வந்து ரொம்ப பெருக்கெடுத்து ஓடிய காலம். அந்த காலத்துல வந்து ரொம்ப வந்து தண்ணி வெள்ளத்துலதான் வந்து புத்தரோட மகள் சங்கமித்ரை அந்த வெள்ளத்துல அடிச்சுட்டு போனதா சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் நமக்கு இன்னும் சரியான ஆதாரங்கள் கிடைக்கல. வெறும் இது வாய்மொழி சொல்லா இருக்கனால இதை சரியா நம்மளால வந்து இன்னைக்கும் அதை வந்து உறுதிப்படுத்த முடியல. அதுக்கான வேலைகளை தான் இப்ப நாங்க பண்ணிட்டு இருக்கேன். அதே மாதிரி வந்து அந்த இந்த பாருங்க, இதெல்லாம் வந்து இந்த பாம்படம் ரெண்டு நான் இதையும் வித்தியாசம் காமிச்சிருக்கேன் பாருங்க. நம்ம நாட்டுல வந்து பாம்படம் வந்து தமிழ்நாட்டு பெண்களுக்கு நம்ம இந்த இதுல எல்லாம் போடுவாங்க, பாம்படம் வயசானவங்க எல்லாம் போடுவாங்க. அதே மாதிரி அங்கேயும் போடுறாங்க. அதே மாதிரி உருவாரம்னு சொல்லிட்டு நம்ம கோவில்கள் எல்லாம் வச்சு நம்ம செய்வோம், உருவம் வச்சு வழிபடுறது. அதுவும் அதே மாதிரி கொரிய நாட்டுல கொங்கு நாட்டிலையும் பண்ணுவாங்க, கொரிய நாட்டிலையும் அதே மாதிரி வந்துட்டு இருக்கு. அது அப்புறம் பாருங்க, மாவு ஆரிய கல் அரைக்கிறது, அரிசி அரைக்கிறது, நெல்லு புடைக்கிறது, பாருங்க அரிசி தூத்துறது, எல்லாமே எல்லாமே நம்ம வழக்கம் தான். இது வந்து நம்ம இறந்தவங்களை எடுத்துட்டு போற வழக்கம். எல்லா வழக்கமே நீங்க பாத்தீங்கன்னா அப்படியே தென்கொரிய நாட்டிலையும் நம்ம நாட்டுக்கும் கலாச்சாரம் பண்பாடு எல்லாமே அதே மாதிரி இருக்கு. இன்னொரு முக்கியமான விஷயம், நாம பேசும்போது முதல்ல வந்து எழுவாய், அப்புறம் வந்து செய்யப்படும் பொருள், அப்புறம் செய்வினை அப்படின்னு நம்மளோட வாக்கியம் அமையும். அதே மாதிரி தென்கொரிய நாட்டிலையும் அவங்களோட பேச்சு மொழி வந்து இதே மாதிரி ஒரு வாக்கியமா அமையுது.
இது ஒரு நமக்கு முக்கியமான ஆதாரம். இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து அவங்க கிட்ட இந்த மாதிரி பாருங்க. புத்த இது வந்து கிமு 3ஆம் நூற்றாண்டில் வந்து சமணம் வருது. அதை தொடர்ந்து 1ஆம் நூற்றாண்டில் புத்தம். அந்த புத்த மதம் வருகிறப்பதான் இந்த கிமு 1ஆம் நூற்றாண்டுல ஆய்கொங்கு நாடு அப்படிங்கிறது நம்ம முன்னாடி ஃபர்ஸ்ட்லயே வந்திருக்கோம். ஒரு நிலவரை படம் நான் காமிச்சிருப்பேன். அதுல பாத்தீங்கன்னா ஆய்கொங்கு நாடு அதுல இருக்கு. அதுலயே வந்து கயாங்கிற நாடும் வந்து அதே டைம்ல இருந்திருக்கு. இதெல்லாம் நமக்கு ஒரு பெரிய ஆதாரம். இந்த ஆதாரம் மூலமா நம்ம எல்லாத்தையும் கண்டிப்பா இதை நம்மளால ப்ரூவ் பண்ண முடிஞ்சது அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டுக்கு ஒரு பெரிய விடிவு காலம் அப்படின்னு சொல்லலாம். அதை மட்டும் இல்ல, நம்ம வருங்கால சந்ததிகள் வந்து நம்மளோட பழம் பெருமைகளை எப்படி உணர்வாங்க அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இதை வந்து நல்லபடியா நம்ம வெளியே கொண்டு வரணும். அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா இந்த தமிழ் புத்த பரப்புதல் அங்க வந்து அதுக்கான 77வது அவங்களோட பரம்பரையெல்லாம் இதுல காமிச்சிருக்காங்க பாருங்க. இந்த இதுல வந்தவங்க 77வது பரம்பரை, அந்த சூரியங்கிற அந்த மன்னரோட பரம்பரைன்னு சொல்றாங்க. அவங்க வந்து இந்த புத்த பரப்புதல் பத்தி அவங்க கொண்டு வந்த விஷயத்தை வச்சுதான் அவங்க அதை சொல்றாரு அவரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு சினிமா நடிகை ஒருத்தர் காட்டுவாங்க பாருங்க. இதுதான் அந்த அரசி, இவங்க தான் அந்த அரசி. இங்க இருந்து போன அந்த இளவரசி அங்க போய் அந்த தென் அமெரிக்க அரசியாவே ஆயிட்டாங்க, தென்கொரிய அரசி. அதை இந்த இவங்க வந்து இப்போ இருக்காங்க. 77வது பரம்பரையில இவங்க இருக்காங்க, இன்னைக்கும் இருக்காங்க. இவங்க தன்னோட சூரிய மன்னனோட 77வது பரம்பரைன்னு சொல்லிக்கிறாங்க இவங்க. அதே மாதிரி இன்னும் மேல மேல அவங்க வந்து ஆய்வு பண்ணிட்டு இருக்காங்க. தமிழர் தான் அப்படின்னு சொல்றத அவங்க உறுதிப்படுத்துறதுக்கு மேல மேல அவங்க ஆய்வு பண்ணிட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல நாமளும் வந்து நம்மளோட ஆய்வை வந்து கொஞ்சம் நல்லா பண்ணி உறுதியா பண்ணோம் அப்படின்னா இது நமக்கு வந்து இந்த பொருளாதார ரீதியாகவும் ஆகட்டும், நம்ம கலாச்சார ரீதியாகவும் நம்ம தமிழ்நாட்டுக்கும் நம்ம தமிழ் மொழிக்கும் தமிழ் பெண்களுக்கும் ஒரு பெரிய ஆதாரமா இது இருக்கலாம். இதுதான் வரலாற்றை மீட்டெடுப்போம் அப்படின்னு நான் ஏன் சொல்றேன்னா, இந்த வரலாற்றை எதுக்கு மீட்டெடுக்கணும்? நம்ம வந்து இன்னைக்கு எதுக்கு எடுத்தாலும் தமிழ் அழிஞ்சிடுமோ, தமிழர்களால எல்லாம் என்ன புலம்பெயர்ந்து போறவங்க எல்லாம் தமிழையே மறந்துருவாங்களோ. இன்னைக்கு என் குழந்தைங்களும் இங்க வெளிநாட்டுல இருக்காங்க. நான் அதனாலதான் இதையும் ரொம்ப இவ்வளவு வருத்தப்பட்டு சொல்ல வேண்டியதா இருக்கு. எல்லாரும் வந்து அம்மா அப்பான்னு கூப்பிடுறத கூட ரொம்ப சங்கடமா நினைச்சிட்டு கூப்பிடுற காலமா இருக்கு இன்னைக்கு. அவங்களெல்லாம் மாத்தவே முடியல. அவங்களெல்லாம் எப்படி வழிக்கு கொண்டு வரணும் அப்படின்னா என்னால புரிஞ்சுக்க முடியிற ஒரே வழி வந்து நம்மளோட பழம் பெருமைகளை எடுத்து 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 அவங்களுக்கு சொல்லி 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 தமிழ்னா என்ன, தமிழர்னா என்ன, தமிழர்களுக்கு என்ன மரியாதை இருக்கு, அவங்களோட பழமையில அவங்க என்னென்ன சாதிச்சிருக்காங்க, இதையெல்லாம் எடுத்து நம்ம அவங்க கிட்ட அவங்க மத்தியில எடுத்துட்டு போனோம்னா அவங்களால புரிஞ்சுக்கிட்டு அவங்களும் இந்த தமிழை பாராட்டுவாங்க அப்படின்னு அதை கையில எடுத்து என்னைக்குமே இந்த தமிழுக்கு அழிவு இருக்காது அப்படிங்கிற நம்பிக்கையில நான் இதை முன்னெடுத்திருக்கேன். இதை வந்து ஆண்டவன் அருளால இது நல்லபடியா நடக்கணும். நம்ம அரசாங்கத்துக்கும் நான் விண்ணப்பிச்சிருக்கேன். அப்புறம் இது நல்லபடியா நடக்கணும்னு நினைக்கிறேன். இந்த கடல்சார் வணிகமும் பண்டை தமிழர் பண்பாடும் அப்படிங்கிறது வெறும் சாதாரண ஒரு சொல்லுக்காகவோ இல்லை நம்ம பொருளாதாரத்தை காட்டுற விஷயமோ இல்லை. எல்லாத்துக்கும் முக்கியமா நம்மளோட வாழ்க்கையை இன்னைக்கு திருப்பி போட போற ஒரு முக்கியமான விஷயமா தான் நான் பாக்குறேன் இன்னைக்கு நேட்ல. இது வந்து கண்டிப்பா நல்லபடியா நடக்கணும். இதுக்கு ஒரு நல்ல இந்த மேடையை எனக்கு அமைச்சு கொடுத்து இப்படி ஒரு வாய்ப்பை கொடுத்த இந்த இரண்டாம் தமிழ் மாநாடு நடத்த குழுவினருக்கு என்னோட தலை சிறந்த தலை தாழ்ந்த பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மிக்க நன்றி.